Vithiye Mathiyagum YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, பூராடம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்று நீங்கள் எதை தொட்டாலும் அதில் வெற்றி, எதை தொட்டாலும் அது நல்லபடியாக முடியும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு செயலையும் இன்று நீங்கள் கவனமுடன் பார்த்து செய்ய வேண்டும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், உற்சாகம் தரும் நாள். அதிர்ஷ்டத்தை முதலில் கொடுத்து அந்த அதிர்ஷ்டத்தால் உற்சாகத்தை தருகின்ற நாளாக இந்த நாள் இருக்கிறது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விழிப்புடன் இருந்து, மிக மிக விழிப்புடன் இருந்து நியாயமாக உங்களுக்கு வர வேண்டியது, சேர வேண்டியதை பெற்றுக்கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். தேவை விழிப்புணர்வு. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்றைய தினம் எதற்கும் தயார் நிலையில் நீங்கள் இருக்க வேண்டும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்றைய தினம் நீங்கள் தொட்டது வெற்றி. எல்லோரும் நண்பர்களாக இன்று தோன்றுவார்கள், இருப்பார்கள். ஒரு சிலருக்கு நெடுநாள் விரோதம் மறையலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் மிகவும் நம்பிக்கொண்டிருந்த ஒருவர் தக்க நேரத்தில் அவரால் உதவ முடியாமல் போகலாம். இன்று மாற்று வழி ஒன்றை பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுகம் அனுபவிக்கும் நாள். உங்களால் உறவுகளுக்கும் உறவுகளால் உங்களுக்கும் நன்மைகள் நடக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா விஷயத்தில் தலையிட்டு வேண்டாத வம்பை நீங்கள் விலை கொடுத்து வாங்குவதாக இன்று காட்டுகிறது. இந்த விஷயத்தில் கவனம் தேவை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதிலும் வெற்றி. இன்றைய தினம் ஒரு சிலருக்கு, இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு சிலருக்கு எதிர்ப்பே இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்படும் சூழ்நிலை ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். என்னதான் கஷ்டப்பட்டாலும் என்னதான் சிறப்பாக செய்தாலும் அதற்கு உண்டான ஒரு எதிர்பார்ப்பு, நல்ல எதிர்பார்ப்பு கிடைப்பது சற்று சங்கடமாக காட்டுகிறது. குறைவாக கிடைக்கலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் புகழ் ஓங்கும் நாள். இன்று நீங்கள் செய்யும் ஒரு சாதாரண செயல் கூட பூதகரமாக வர்ணிக்கப்பட்டு நீங்கள் போற்றப்படுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வீடு, வாகனம், ஆபரணம், தாய் வழி சொந்தங்கள் மூலமாக ஆதாயம், கற்றலில் ஒரு சிறப்பு, இவையெல்லாம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்பு எதிர்பார்த்த நேரத்தில் இன்று கிடைக்காது. கால தாமதமாகத்தான் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி மாபெரும் வெற்றியை இன்று கொடுக்கும்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடுமையான முயற்சி உண்டு, திறமையான செயல்பாடு உண்டு, அதில் குறையில்லை. ஆனால் கடைசியில் இவையெல்லாம் தேவையில்லாதது என்ற செய்தி வரும். எனவே கவனம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எடுத்த காரியம், நினைத்த காரியம் வெற்றியை கொடுக்கும். தன்மையாக பேசி, மிக மிக தன்மையாக இனிமையாக பேசி இந்த வெற்றியை தனதாக்கிக் கொள்வீர்கள் நீங்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் பேசக்கூடாததை பேசிவிடுவதாக காட்டுகிறது. எனவே பேச்சில் கவனம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கென்று ஒரு தனித்திறமை இருக்கிறது, மற்றவர்களுக்கும் இருப்பதைப் போல். அதை காட்ட வேண்டிய சந்தர்ப்பம் இன்று வாய்க்கிறது. காட்டுவீர்கள், வெல்வீர்கள். நல்ல நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் யோசித்தாலும் நல்ல பதில் கிடைக்கவில்லை. முன்பெல்லாம் கொஞ்சம் யோசித்தாலே தீர்க்கமான ஒரு முடிவை நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். இன்றென்ன ஆயிற்று என்று தெரியவில்லை, சற்றே குழம்புகின்றீர்கள். கவனம். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் விரும்பாத ஒரு செய்தியை கேள்விப்படுகின்ற ஒரு சூழல் ஏற்படுகிறது. இந்த நாள் நீங்கள் உணர்ச்சி வசப்படக்கூடாத நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எந்த செய்தி வராதா வராதா என்று ஏங்கிக் கொண்டு இருந்தீர்களோ அந்த செய்தி இன்று வரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பூரிப்பு உண்டு. ஏன்? எதிர்பார்த்ததை விட பணம் வந்தால் பூரிப்பும் வரத்தானே செய்யும். அந்த பூரிப்பு இன்று உண்டு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கூடுதல் கவனம் தேவை. உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகளை பெற்றுக்கொள்ள சற்று கூடுதல் கவனம் தேவை. நீங்கள் பெற வேண்டிய லாபம் உட்பட. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.